பிறகு பார்த்திங்கன்னா இது பைரவருக்கு எப்பயுமே தேய்பிறை அஷ்டமி அவருக்கு சிறப்பு வாய்ந்தது, சிறப்புலையும் சிறப்பானது. அதனால் பைரவரை நம்ம வணங்குவது மிகவும் சிறப்பு. நம்ம கடன் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, உறவினர்கள் தொல்லை இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த நம்ம பைரவரை வணங்குறது வந்து நமக்கு சிறப்பானது. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பதவி உயர்வு நமக்கு வேணும் அப்படின்னா பைரவரை நம்ம தேய்பிறை அஷ்டமியில் நம்ம போய் வேணுனோம்னா பதவி உயர்வு கிடைக்கும். அப்புறம் குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு போய் சிறப்பு வழிபாடு, சிறப்பு பூஜைகள் செய்து வழங்கும்போது நமக்கு வந்து இந்த வழிபாட்டு மூலமாக நம்ம நன்மைகளை பெற முடியும். பிறகு பார்த்திங்கன்னா வியூவர்ஸ், இந்த பைரவர் வந்து தேய்பிறை அஷ்டமியில் அவருக்கு வந்து எப்பயுமே மாதங்களில் இந்த தேய்பிறை அஷ்டமி அவருக்கு சிறப்பான ஒரு நாட்களாகவே நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் இந்த சிறப்பு வாய்ந்த ஒரு தேய்பிறை அஷ்டமியை நம்ம பைரவரையும் முருகப்பெருமானையும் வணங்குவது சிறப்பானது. அது சிவாலயத்தில் இந்த பைரவரை நமக்கு ஒரு சிறப்பு பூஜையாகவே நடத்துவாங்க. அந்த பூஜைகள் கலந்து கொண்டு அவருக்கு வந்து அந்த தேங்காய் உடச்சி விளக்கு போடுவாங்க. அப்புறம் வெண்பூசணியை உடச்சி ரெண்டாக வச்சு அது விளக்கு போடுவாங்க. அது அவருக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம பைரவர்ன்றது அங்கே போய் வேண்டது காட்டிலும் நம்ம நாய்களுக்கு அன்று உணவு வழங்குவது அதை காட்டிலும் சிறப்பானது. பைரவருடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். சரியா நேயர்களே, இந்த பைரவரை வணங்குவதற்காகவே இந்த தேய்பிறை அஷ்டமி நமக்கு மாதங்களில் ஒரு முறை நமக்கு வரும். அதை கடைப்பிடித்து நம்ம இந்த வழிபாட்டு மூலமாக சில நன்மைகளை பெற வாழ்த்து.